வாழ்க்கையின் மிகப்பெரிய சங்கடம் என்ன தெரியுமா? நமக்கு முன்னால் காத்திருக்கும் தோல்விகள் அல்ல, நமது மனத குடிபுகுந்திருக்கும் பயங்கள்தான். அந்த பயத்தின் சங்கிலியை உடைக்க ஒரு வழி உள்ளது. அதுவேதான் பயம் இல்லம். இங்கே பயம் உணர்வுதான், உண்மை அல்ல என்பதை நிரூபிப்போம். கூட்டத்தின் முன் பேசுவதில் உள்ள பயமா? புதிய தொழில் தொடங்குவதில் உள்ள பயமா? தோல்வி அடைவேனோ என்ற பயமா? ஒவ்வொரு பயத்திற்கும் ஒரு தீர்வு உள்ளது. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு வழி உள்ளது. நமது பயணத்தில் நாம் சேர்ந்து உங்கள் பயத்தை வெல்போம். பயமில்லம் சேனலுக்கு சுயமாக வரவேற்கிறேன். பயத்தை வெல்ல இங்கேதான். கதையின் பெயர் வீரத்தின் சாவடி. வாழ்க்கை என்பது ஒரு பெரிய பயணம். அந்த பயணத்தில் நாம் எல்லோரும் சந்திக்கும் ஒரு பொதுவான ஆனால் மிகப்பெரிய தடை, அதன் பெயர்தான் பயம். இன்று ஒரு சாதாரண இளைஞனின் வீரத்தின் கதையை கேட்போம். இது உங்கள் மனதில் உள்ள பயத்தை நிராகரிக்க ஒரு சிறிய தீபமாக இருக்கட்டும். ஒரு சின்ன ஊர். அதன் பெயர் இசைவூர். அந்த ஊரில் ரமேஷ் என்ற ஒரு இளைஞன் இருந்தான். அவன் வகுப்பில் முதல்வனாக இருப்பான், விளையாட்டில் சாமர்த்தியசாலியாக இருப்பான். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் அவனுக்கு மிகவும் பயம். அது என்ன தெரியுமா? பேசுவதில் பயம். ஆம், சாதாரணமாக பேசுவதில் கூட அவனுக்கு பயம். கூட்டத்தின் முன்னால் பேசுவதென்றால் அவன் உடல் நடுங்கும், குரல் அடைப்பது போல் இருக்கும். மனதில் எல்லா வார்த்தைகளும் தெரிந்திருந்தும் அவை வாயை விட்டு வெளிவர மறுக்கும். அவனை பார்த்து சிலர் சிரிப்பார்கள். இவனுக்கு எல்லாம் தெரிந்திருக்கும், ஆனால் பேச மாட்டான் என்பார்கள். அந்த சொற்கள் ஒவ்வொன்றும் ஒரு குத்து போல் இருந்தது ரமேஷின் மனதில். அவன் தனது அறையில் தனியாக உட்கார்ந்து கண்ணாடி முன்பாக பேச பயிற்சி செய்வான். ஆனால் மீண்டும் கூட்டத்தின் முன்னால் நிற்கும்போது அந்த பழைய பயம், அது ஒரு பெரிய மலை போல் அவனை அழுத்தும். நண்பர்களே, இந்த காட்சி உங்களுக்கு தெரிந்ததாக தெரிகிறதா? ஒருவேளை நீங்கள் ஒரு புதிய தொழில் தொடங்க பயமாக இருக்கலாம். ஒரு தேர்வில் தோல்வி அடைய பயமாக இருக்கலாம். மக்கள் என்ன நினைப்பார்கள் என்று பயமாக இருக்கலாம். பயத்தின் முகம் பலவிதமானவை. ஆனால் அதன் விளைவு ஒன்றுதான், நம்மை சிறைப்பது. ரமேஷின் பள்ளியில் ஒரு மாநில அளவிலான மாணவர் சங்க தலைவர் தேர்தல் வந்தது. ஊரின் பழம்பெரும் முதியவரான தாத்தா சேகரம் ரமேஷை அழைத்தார். ரமேஷா, நீதான் இந்த தேர்தலில் நமது பள்ளியை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என்றார். ரமேஷ் அப்படியே ஸ்தம்பித்துப் போனான். தாத்தா, என்னை விட்டுவிடுங்கள். எனக்கு பேசத் தெரியாது, எனக்கு பயம் என்றான் குரல் தழுதழுக்க. தாத்தா சேகரம் புன்னகைத்தார். குழந்தாய், பயம் என்பது ஒரு மாயம். அது உன்னை பார்த்து நீ முடியாது என்று கூச்சல் போடும். ஆனால் அது ஒரு வெற்று மாயை. பயத்தின் முகத்தை நேருக்கு நேர் பார்த்தால் அது சிரித்துப் போகும். நான் உனக்கு ஒரு இடம் சொல்கிறேன். அது வீரத்தின் சாவடி. அங்கே போ, ஒரு இரவு தங்கி வா. ரமேஷ் தாத்தாவின் வழிகாட்டுதல் படி ஊருக்கு அப்பால் உள்ள ஒரு பழைய சாவடிக்கு சென்றான். அது மிகவும் பழமையானது. அங்கே ஒரே ஒரு வயதான காவலர் மட்டும் இருந்தார்.
ரமேஷ், வீரத்தின் சாவடி இதுதானா என்று கேட்டான். வயதான காவலர் புன்னகைத்து, ஆம் தம்பி, இங்கே நூற்றுக்கணக்கான வீரர்கள் தங்கிச் சென்றிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் தங்கள் பயத்தை இங்கேயே விட்டுச் சென்றிருக்கிறார்கள் என்றார். ரமேஷ்க்கு ஒன்றும் புரியவில்லை. இரவு நெருங்கிய போது காவலர் அவனிடம் ஒரு காகிதத்தையும் பேனாவையும் தந்தார். தம்பி, இன்று இரவு உன்னை பயமாகவும் அச்சமாகவும் வைக்கும் எல்லா விஷயங்களையும் இந்த காகிதத்தில் எழுது. பிறகு அதை இந்த பெட்டியில் போட்டுவிடு என்றார். ரமேஷ் அறையில் தனியாக அமர்ந்தான். முதலில் ஒன்றும் தோன்றவில்லை. பிறகு ஒவ்வொன்றாக அவன் மனதில் இருந்த பயங்கள் வெளிப்படத் தொடங்கின. கூட்டத்தின் முன் பேசுவதில் பயம், மக்கள் என்னை கேலி செய்வார்களோ என்ற பயம், நான் தோல்வி அடைவேனோ என்ற பயம், என்னால் முடியாதோ என்ற பயம். அவன் எழுதிக் கொண்டே போனான். ஒரு பக்கம் நிரம்பியது, இரண்டு பக்கங்கள், மூன்று பக்கங்கள். அவன் மனதிலிருந்த ஒவ்வொரு சிறிய பெரிய பயமும் அந்த காகிதத்தில் இருந்தது. அது முடிந்தபோது அவன் ஒரு வித்தியாசமான உணர்வை அனுபவித்தான். அவன் மனதின் அனைத்து குப்பைகளும் வெளியேறியது போலிருந்தது. அவன் அந்த காகிதங்களை எடுத்து அந்த பெட்டியில் போட்டான். வயதான காவலர் வந்தார். அந்த பெட்டியை எடுத்து சாவடியின் மையத்தில் இருந்த ஒரு சிறிய தீயில் போட்டார். ரமேஷின் அனைத்து பயங்களும் புகையாக மாறி வானத்தில் கலந்தன. மறுநாள் காலை ரமேஷ் எழுந்தபோது அவனுக்கு ஒரு புதிய உணர்வு. மனதில் ஒரு எடை இல்லை. அவன் தன்னை இலகுவாக உணர்ந்தான். அவன் பள்ளிக்கு திரும்பினான். தேர்தல் நாள் வந்தது. அவன் மேடை ஏறிய போது பழைய நடுக்கம் வரவில்லை. மாறாக அவன் தன் மனதிலிருந்து பேசினான். அவன் பயத்தை பற்றியே பேசினான். தான் எப்படி பயத்தின் அடிமையாக இருந்தான், எப்படி அதை எதிர்கொண்டான் என்பதை பகிர்ந்து கொண்டான். அவன் வார்த்தைகள் நேர்மையாகவும் உணர்ச்சியாகவும் இருந்தன. மாணவர்கள் மெய்மறந்து கேட்டார்கள். அவன் பேச்சு முடிந்தபோது மண்டபம் முழுவதும் ஒரே கரகோஷம். ரமேஷ் வென்றான். ஆனால் அதைவிட பெரிய வெற்றி அவன் தன் உள்ளே இருந்த பயத்தை வென்றதுதான். முடிவு உணர்ச்சிகரமான ஊக்கமளிக்கும் குரல். நண்பர்களே, இந்த கதையின் முக்கிய பாடம் என்ன? ரமேஷின் வீரத்தின் சாவடி உண்மையில் எங்கே இருக்கிறது தெரியுமா? அது உங்கள் மனதின் உள்ளேதான் இருக்கிறது. பயம் என்பது ஒரு உணர்வுதான், அது ஒரு உண்மை அல்ல. நீங்கள் பயத்தை உங்கள் மனதிலிருந்து வெளியே எடுத்து அதை ஒரு காகிதத்தில் எழுதி பார்த்தால் அது அதன் சக்தியை இழக்கிறது. இன்றே, இந்த நிமிடமே ஒரு காகிதம் எடுங்கள். உங்களை பயமாக வைக்கும் அனைத்தையும் எழுதுங்கள். நான் இந்த தொழிலை விட்டுவிட பயப்படுகிறேன். நான் முன்னேற முடியுமோ என்று பயப்படுகிறேன். மக்கள் என்னை நிராகரிப்பார்களோ என்று பயப்படுகிறேன். அதை எழுதி முடித்தவுடன் அந்த காகிதத்தை கிழித்தெறிந்து விடுங்கள் அல்லது தீயிட்டு சாம்பலாக்கி விடுங்கள். அதுவே வீரத்தின் சாவடியில் நீங்கள் செய்த ஒரு சடங்கு. பயத்தின் விலாசம் தெரிந்துவிட்டது. அது உங்கள் ஆளுமையை கட்டுப்படுத்த ஒரு அனுமதியும் இல்லை. நீங்கள் வீரர், நீங்கள் சாதிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். கீழே உள்ள கமெண்ட்ல உங்கள் பயத்தை வென்ற அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.